என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்றால் திரித்துவத்தை பற்றி. திரித்துவங்கிற பெயரை யூஸ் பண்ணி கள்ள போதனைகள் வந்து கொண்டிருக்கிறது. அதற்காக தான் இந்த பதிவு. அதாவது திரித்துவ கொள்கைக்காரர்கள் என்ன கூறுவார்கள் என்றால், இவர் அவர் இல்லை, அவர் இவர் இல்லை, இவர் அவர் இல்லைன்னு போதிப்பாங்க. ஆனால் ஒரே கடவுள்னு கூறுவாங்க. இதை கேட்கும்போது உங்களுக்கே ஒரு குழப்பம் வரும். என்னடா இவர் அவர் இல்லை, அவர் இவர் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் ஒரே கடவுள்னு சொல்கிறாங்க. அப்புறம் மூன்று ஆள் தன்மையாக காமிச்சிட்டு ஆனால் ஒரே கடவுள்னு சொல்கிறது ஒரு லாஜிக்காகவே அதை வந்து அடிபடுது. இந்த கொள்கையை தான் திரித்துவம் வந்து வைத்துள்ளது. அந்த கொள்கை வந்து முற்றிலும் வேதத்தின்படி வந்து தவறானது. வேதத்தின்படி உள்ள சத்திய போதனை என்னவென்றால், இவர்தான் அவர், அவர்தான் இவர், அவர் ஒருவரே கடவுள். அதைத்தான் நமக்கு வேதாகமம் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துதல் வரைக்கும் தெல்ல தெளிவாக நமக்கு போதித்து கொண்டு வருகிறது. ஆனால் இந்த திருத்துவ கொள்கைக்காரர்களோ அவர் அவர்கள் என்ன கொள்கையில் இருக்கிறார்கள் என்பதை அவர்களே அறியாமல் திருத்துவத்தை பிடித்து கொண்டு இருப்பார் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்ன என்றால், இந்த மனிதர்களுடைய பலவீனமே அதுதான். எவனாவது வந்து ஒரு ஒன்று நேமை வைத்துட்டு வைத்து விட்டு சென்று விடுவான். திருத்துவம் என்று ஏதாவது ஒரு அமெரிக்கக்காரன் வை வைத்து விட்டு சென்று விடுவான். உடனே அந்த திருத்துவம் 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 என்று பிடித்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் திருத்துவம் என்ற வார்த்தையே முதலாவது வேதத்தில் இல்லை. அதையும் நம்ம கிறிஸ்தவ ஜனங்களை புரிந்து கொள்ள வேண்டும். வேதத்திலே இல்லாத ஒரு வார்த்தைக்காக வைராக்கியம் கொண்டு அலைந்து கொண்டிருப்பார்கள் இந்த திருத்துவ கொள்கைக்காரர்கள். அதனால் அந்த தயவு கூர்ந்து அதை விட்டுவிடுங்கள், திருத்துவத்தை விட்டுவிடுங்கள். அதே போல் தான் அந்த கேல்வினிசம்னு வச்சுருக்காங்க. ஆனால் கேல்வினிஸ்ட் கேல்வினிஸ்ட் கேல்வினிஸ்ட்னு ஓடணும். கேல்வினிசம்ங்கிற வார்த்தையும் வேதத்தில் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் அதுக்காக வைராக்கியம் கொண்டு இவர்கள் திருத்துவத்தையும் வைத்து கொண்டும் கேல்வினிசத்தை வைத்து கொண்டும் வேதத்தை வாசிப்பார்கள். வாசிக்கும்போது அவங்களுக்கு வேதத்தை கட தவறாக வழிநடத்தி சென்று விடுவார்கள். இந்த வெளியே ஏதாவது ஒருத்தன் ஒரு பேரை வைத்திருக்கானா, அதை அந்த கண்ணோட்டத்தோடு நீங்கள் வேதத்தை வாசிக்கக்கூடாது. திருத்துவம் என்ற கண்ணோட்டத்தோடே நீங்கள் வேதத்தை வாசித்தீங்கன்னா நீங்கள் தவறாக வழிநடத்தப்பட்டு விடுவீர்கள். நீங்கள் பரிசுத்த ஆவியானவர் துணையோடு திருத்துவம் என்கின்ற அந்த தன் அந்த அந்த வார்த்தையை நம்ம மைண்ட்லேருந்து எடுத்து விட்டு நீங்கள் வேதத்தை வாசிக்கும் போது தான் உங்களுக்கு வேதம் தெள்ள தெளிவாக புரிய வரும். அதனால் இந்த வீடியோவில் வந்து நாம் வந்து திருத்துவத்தை குறித்து பார்க்க போகிறோம். திருத்துவங்கிற அது வந்து ஒரு மிகப்பெரிய கள்ள போதனை. அப்படின்னா எது ஐயா நல்ல போதனை என்று நீங்கள் கேட்பீர்கள். ஒரே ஒரு கடவுள் தான். ரோமர் எட்டு பதினஞ்சில் நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கிறீர்கள். ஒன்றே ஒன்று தான், நீங்கள் ரொம்ப காம்ப்ளிகேட்டே பண்ண வேண்டாம். அப்பா பிதாவே, நம்முடைய தகப்பன் அவர், நாம் அவருடைய பிள்ளைகள். அவ்வளோதான், சிம்பிளாக மேட்ரு முடிந்து போய்விட்டது. ஒரே அப்பா தான் நமக்கு. அதுதான் இந்த ரோமர் எட்டு பதினஞ்சு சொல்கிறது, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவீகாரத்தின் ஆவியை நாம் வந்து பெற்றிருக்கிறோம். நாம் அவருடைய பிள்ளைகள், அவர் நமக்கு அப்பா. வேதாகமம் நமக்கு ஆதியிலும் தெளி தெளிவித்து கொண்டு வருகிறது. பிள்ளைகளே பிள்ளைகளே நான் சொல்லுவதை கேளுங்கள் என்று கடவுள் வந்து நம்மளோடு பேசி கொண்டிருக்கிறார். கடவுள் அவர் யார் என்றால் நம்முடைய அப்பா.
அப்பா பிள்ளையை வழி நடத்துவது போல் நம்ம இந்த உலகத்தில் வந்து வழி நடத்தி கொண்டு வருகிறார். ஒரே கடவுள். அதை நீங்கள் சிம்பிளாக வந்து புரிந்து கொள்ளுங்கள். ஆழமாக இந்த திருத்துவ கொள்கையில் ஊறி கிடந்து கொண்டு திரித்துவம் திருத்துவம் திருத்துவம் என்று குதித்து கொண்டிருக்கிறவர்களுக்கு நான் வேதத்தின் ஆழத்திலிருந்து நான் உங்களுக்கு தெளிவாக நான் இதை விளக்கப் போகிறேன். அதாவது திருத்துவ கொள்கைக்காரர்கள் வந்து என்ன கூறுகிறார்கள் என்றால், லூக்கா நாலு ஒன்றில் உள்ள வசனத்தை அவர்கள் சுட்டி காட்டினார்கள். இந்த வசனம் என்ன கூறுகிறது? இயேசு பரிசுத்த ஆவியானவராலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டு. இங்கே அவர் அவர்கள் சொல்வார்கள், இங்கே இயேசுவும் இருக்கார், பரிசுத்த ஆவியானவரும் இருக்கார், பார்த்தீங்களா? அதனால் ரெண்டு தான், அதனால் ரெண்டு ஆள்தன்மை தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த வசனத்தை நம்ம தெளிய தெளிவாகவும் ஆழமாகவும் வாசிக்க வேண்டும். இங்கே என்ன நடக்கிறதுனா ஒரே ஒரு ப்ராசஸ், ஒரே ஒருத்தரால் தான் நடக்கு. என்னென்னா பரிசுத்த ஆவியானவரால் அவர் வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். ஒருத்தரால் தான் இங்கே நடத்தப்படுகிறது. அதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். இது ஒருவேளை இந்த வசனம் இப்படியாக எழுதப்பட்டிருந்தால்தான் அங்கே ரெண்டு ஆள்தன்மை வரும். இயேசுவும் வனாந்திரத்துக்கு கொண்டு போட்டா போகப்பட்டார், பரிசுத்த ஆவியானவரும் வனாந்திரத்துக்கு போனார்னு சொன்னால் அங்கே ரெண்டு ஆள் தன்மை வரும். இங்கே ஒரே ஒரு பரிசுத்த ஆவியானவராலே இயேசு வனாந்திரத்துக்கு போக போகப்பட்டார். அப்புறம் இதில் இந்த வசனத்தை நம்ம வாசிக்கும் போது நமக்கு தெளிவாக தெரியுது, இங்கே ஒரு ஆள் தான் அங்கே நடத்தி கொண்டு செய்கிறார், ஒரு ஆள் தான் அங்கே செயல்படுகிறார் என்பதை அந்த வசனம் காட்டுகின்றது. அதாவது நான் இதுக்கு முன்னாடி முன்பதாக நிறைய வீடியோ போட்டிருந்தேன். போ அதில் நானே அவர் என்று நான் கூறியிருந்தேன். நான் அது அங்கே அவர் வந்து பிதாவை தான் குறிக்கிறது என்று நான் கூறியிருந்தேன். அது பிதாவை தான் குறிக்கிறது. ஆனால் ஆனால் இந்த அவருன்னு குறிக்கிறது வந்து இது மேசியாவை குறிக்கும். அதுக்குள்ள அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். யோவான் எட்டு இருபத்தி நாலு. ஆகவே நீங்கள் உங்கள் ப உங்களுடைய பாவங்களிலே மரித்து போவீர்கள் என்று உங்களுக்கு சொன்னேனே, நானே அவர் என்று நீங்கள் விசுவாசிக்காவிட்டால் உங்கள் பாவங்களாலே மரித்து போவீர்கள் என்று யோவான் எட்டு இருபத்தி நாலு சொல்லுகிறது. இந்த அவருங்கிறது வர்றது பிதான்னு நான் கூறியிருந்தேன். உண்மையிலே அது பிதா தான், மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இந்த இடத்தில் அவர் என்று வருகின்றது வந்து மேசியாவை குறிக்கும். அப்புறம் மேசியா யார் என்று நாம் பார்க்க வேண்டும். அப்புறம் மேசியா பிதா தானா? கண்டிப்பாக இந்த அவருன்னு வர்ற இடமும் பிதா தான் வரும். அப்புறம் மேசியா இப்போ யார் என்று நாம் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். யோவான் ஒன்று நாற்பத்தி ஒன்றில் வசனம் நமக்கு தெளிவாக கூறுகிறது மேசியா யார் என்று. அவன் முதலாவது என் சகோதரனாகிய சீமோனை பார்த்து மேசியாவை பார்த்தோம் என்று சொன்னான். மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். அப்படி என்றால் நம்ம பார்க்கிறோம், மேசியா என்றால் கிறிஸ்து என்று அர்த்தம். அதைத்தான் யோவான் ஒன்று இருபத்தி ஏழிலும் யோவான் ஸ்நானகன் வந்து கூறுகிறார். அவர் எனக்கு பின் வந்தும் என்னை விட மேன்மையுள்ளவர், அவருடைய காலணியின் வாரை அவிழ்ப்பதற்கு கூட நான் தகுதியானவன் இல்லை என்றான். அவர் என்ன கூறுகிறார் என்றால், இங்கே யோவான் ஸ்நானகன் எனக்கு அவர் பின் தான் வந்தார், ஆனாலும் அவர் முதல்ல இருக்கார். யார் இருக்கார்னா இயேசு இருக்கார். ஆதியில் அந்த திட்டம் இருக்கிறது. அதனால் அவர் யாருன்னா அவர் காலையும் வாரையும் அவிழ்க்குவதற்கு பாத்திரம் அல்ல என்று கூறுகிறார். அப்படின்னா யோவான் ஸ்நானகன் தெளிவாக அங்கே பார்த்து விட்டார், கடவுளே பிதாவே இங்கே இறங்கி வந்திருக்கிறார் என்பதை பார்த்து தான் நான் காரை வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் இல்லை என்று கூறுகிறார். அப்படி என்றால் இங்கே மேசியா என்றால் நம்ம இப்போ என்ன தெரிந்து கொண்டோம் என்றால் கிறிஸ்து என்று அர்த்தமாம். இப்போ மல்கியால ஒரு தீர்க்க தரிசனம் இருக்கிறது, மேசியா என்றால் யார் என்று. எப்பிராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவில் உள்ள ஆயிரங்களுக்குள் சிறியதாயிருந்தும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார், அவருடைய புறப்படுதல் அனாதி நாட்களாகிய பூர்வத்தினுடையது அப்படி என்று கூறுகிறார். இங்கே மல்கியா வந்து இயேசு வருவதற்கு முன்பதாகவே ஒரு தீர்க்க தரிசனத்தை வந்து உரைத்து விட்டார். அதைத்தான் மத்தேயு இருபத்தி ரெண்டு ஒன்றில் வந்து கூறப்படுகின்றது. யூதர்களுக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரங்களை கண்டு அவரை தொழுது கொள்ள வந்தோம் என்றார்கள். ஏரோது ராஜா அதை கேட்டபோது அவனும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தார் அனைவரும் கலங்கினார்கள். அப்படின்னா மேசியா என்று என்பதற்கு நம்ம இன்னொரு அர்த்தம் என்னவென்றால் அவர் ராஜா என்பதை நாம் இந்த வசனத்தில் பார்த்தோம். இந்த ராஜா வரும்போது ஏரோது ராஜா ஏன் வந்து கலங்கினான்? நாம் அப்போ இதை தான் பார்க்க போகிறோம். ஏன் கலங்கினான் என்றால், கடவுளுடைய தீர்மானம், ஆதி தீர்மானம் வந்து என்னவென்றால் இந்த மனிதர்களை வந்து கடவுள்தான் ஆள வேண்டும். அதைத்தான் இஸ்ரேல் ஜனத்துக்கு கடவுள் வந்து இஸ்ரேல் ஜனத்தை அவர்தான் ஆண்டு கொண்டு வந்து கொண்டிருந்தார். அதுக்கப்புறம் இஸ்ரேல் ஜனங்கள் எனக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்டார்கள். அது கடவுளுக்கு மிகவும் மனமருத்தம் உண்டானது. அதை நம்ம வருகிற வசனத்தில் நான் பார்ப்போம். அதில் இந்த ராஜா ஏன் கலங்கினான் என்றால், ஒன்று சாமுவேல் எட்டு அஞ்சில் இஸ்ரேல் ஜனங்களுக்கு கடவுள் தான் ராஜாவாக இருந்து கடவுள் ஒருவரே அவங்களை ஆண்டு கொண்டு நடத்தி கொண்டு வந்தார். எகிப்திலிருந்தும் அவங்களை விடுதலையாக்கி அடிமைத்தன மனிதன் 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 ஆள ஆரம்பித்து விட்டாலே மக்கள் வந்து அடிமைத்தனம் ஆகிவிடுவார்கள் என்பதை அறியாமல் இஸ்ரேல் ஜனங்கள் மறுபடியும் எங்களுக்கு ராஜா வேண்டும் என்று காண்பிக்கிறார்கள். எப்படி எகிப்து எகிப்திலிருந்து கடவுள் மாத்திரமே அவங்களை விடுதலையாக்கி கொண்டு வந்தார். அங்கே ஒரு ராஜாவும் இல்லை, கடவுளே அவங்களை ஆளுகை செய்து இஸ்ரேல் ஜனத்தை நடத்தி கொண்டு நிமித்தம் அவங்க அடிமைத்தனத்திலிருந்து விடுதலைக்கு நேராக சென்றார்கள். அதை அறியாமல் திரும்பவும் எங்களுக்கு ராஜா வேண்டும் என்பதை இந்த இஸ்ரேல் ஜனங்கள் வந்து கேட்கிறார்கள். எங்கே என்றால் ஒன்று சாமுவேல் எட்டு அஞ்சில், இதோ நீர் முதிர் வயதானீர், உம்முடைய க மகன்கள் உம்முடைய வழிகளில் நடக்கிறதில்லை, ஆகையால் எல்லா ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிக்க ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்றார்கள். இது கடவுளுடைய பார்வைக்கு மிகவும் பொல்லாப்பாக இருந்தது இந்த இஸ்ரேல் ஜனங்கள் கேட்டது. அதுதான் அடுத்த ஒன்று சாமுவேலில் அடுத்ததாக நான் வாசிக்கிறேன். எங்களை நியாயம் விசாரிக்க ஒரு ராஜாவை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை சாமுவேலுக்கும் தவறாக தோன்றினது. ஆகையால் சாமுவேல் யெகோவாவை நோக்கி விண்ணப்பம் செய்தான். அப்பொழுது யெகோவா சாமுவேலை நோக்கி, மக்கள் உன்னிடத்தில் சொல்வதெல்லாவற்றிலும் அவர்கள் சொல்லை கேள், அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள் என்று இங்கே யெகோவா சொல்றதை நம்ம கேட்கிறோம். ம் அப்படின்னா அது எவ்வளோ கடவுளுக்கு மன வருத்தமாக இருக்குது பாருங்க. ம் கடவுள் வந்து ரா ஒருவரே ராஜாவாக இருந்து எகிப்திலிருந்து இந்த ஜனத்தை நடத்தி கொண்டு எவ்வளோ விடுதலையாக ஒரு கானான் பாலும் தேனும் ஓடுகிற கானானில் வைத்திருக்கிறார். அதை உணராத அந்த முறுப்புறு முறுப்பு உள்ள ஜனங்கள் எங்களுக்கு மனுஷனில் ஒரு ராஜா வேணும் என்று கேட்கிறார்கள். ம் இந்த ஆனால் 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 கடவுளுக்கு நன்றாக தெரியும், ஒரு மனிதன் வந்து உங்களை ஆண்டால் அவன் வந்து அழிவுக்கு நேராக தான் கொண்டு செல்வான் என்று. ம் அதைத்தான் நாம் இந்த காலகட்டத்துக்கு வேற பார்த்து கொண்டு இருக்கிறோம். ம் அதனால தான் பாருங்கள் ஏரோது ராஜா இங்கே வந்து கலங்குகிறான். இங்கே மத்தேயு ரெண்டு ஒன்றில் ஏரோதும் அவனோடு கேட்டபொழுதும் அவனோ அவனோடும் அவனோடு கூட எருசலேம் நகரத்தாரும் அனைவரும் கலங்கினார்கள். ஏன் கலங்கினார்னா, ராஜாவுக்கு அங்கே கலக்கம் தான் வரும். ஏன்னா ராஜா என்ன பண்ணுவானா, எப்போவும் மனுஷனை ஒரு ஆளுகிற ராஜா என்ன என்ன வந்துட்டானா என்ன பண்ணுவானா, அந்த ராஜா ஜெகஜோதியாக வாழ்வான், அவனுக்கு கீழே இருக்கிற மக்கள் ஃபுல்லாக அடிமைத்தனமாக ஆகிடுவார்கள். அதனால தான் இங்கே வந்து ஏரோது ராஜா வந்து கலங்குகிறான். ஏன்னா கடவுளே மனுஷனுக்கு ராஜாவாயிட்டானா எல்லாரும் வந்து செல்வ செழிப்பாக எல்லாருமே வாழ முடியும். ஆனால் இங்கே இவன் ராஜாவாயிட்டானா அவன் மட்டும் செல்வ செழிப்பாக வாழ்வான், கீழே மக்கள் வந்து அடிமைத்தனத்தில் தான் வாழ்வாங்க. அதனால தான் அவனுக்கு இங்கே கலக்கம் வருகின்றது. அதைத்தான் இப்போ இப்பொழுது உள்ள காலகட்டத்தில் நம்ம உலகத்தில் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். என்ன பார்த்து கொண்டு இருக்கிறோம்? எல்லா ராஜாக்களும் இப்போ வந்து நம்ம ஆட்சி செஞ்சு சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நல்ல ஆட்சியாக பண்ணுகிறார்கள். எல்லா மக்கள் வந்து அடிமைத்தனத்தை தான் இருக்கிறார். இவர்கள் கண்டிப்பாக இவர்கள் அடிமைத்தனத்துக்கு நேரும் இவர்கள் அழிவுக்கு நேராக தான் உலகத்தை நடத்தி கொண்டு செல்வார்கள். அதே போல தான் இஸ்ரேல் ஜனத்தையும் பாருங்கள், அவர்கள் கடவுள் எங்களுக்கு ராஜாவாக இருக்க வேண்டாம் அவங்க கேட்டு சவுலும் தாவீது ராஜாவும் வந்ததற்கப்புறம் இஸ்ரேல் ஜனத்தை ஆட்சி செய்யும் போது அவர்கள் கானானுக்கு நேராகவா நடத்தி கொண்டு சென்றார்கள்? இல்லை அல்லவா? அவர்கள் எங்கே எதுக்காக நேராக அழைத்து சென்றார்கள்? அவர்கள் அழிவுக்கு நேராக தான் அழைத்து சென்றார்கள். திரும்பவும் கொண்டு போய் அடிமைத்தனத்தில் விட்டுவிட்டார்கள். எல்லா ராஜாவும், சவுலும் சரி, தாவீதும் சரி, சாலமோன் ராஜாவும் சரி, அதுக்கு வந்த அத்தனை பேர் ராஜாவும் இஸ்ரவேலை அடிமைத்தனத்தில் கொண்டு போய் விட்டுட்டாங்க. பாபிலோன், அதுக்கப்புறம் தான் பாபிலோன் அடிமைத்தனம் வருது. பாபிலோனில் கொண்டு அடிமைத்தனத்தை விட்டுட்டாங்க. ஏன் அப்படின்னா இஸ்ரேல் ஜனங்கள் அப்போ கூட சிந்தித்து பார்க்கல, நம்ம என்னடா திரும்பவும் எகிப்திலிருந்து அடிமைத்தனத்தில் வந்து திரும்பவும் பாபிலோன் அடிமைத்தனத்துக்குள்ளே போயிட்டோமே அப்படிங்கிறவங்க சிந்தித்து பார்க்கல. ஏன் அவங்க பாபிலோன் அடிமைத்தனத்துக்குள்ள போனாங்கன்னா, எனக்கு எங்களுக்கு ஒரு மனுஷன்லேருந்து ஒரு ராஜா வேணும் கேட்டதுனால தான் பாபிலோன் அடிமைத்தனத்துக்குள்ள போகிறாங்க. இன்றைக்கும் இப்போ இப்பொழுது நம்ம வாழ்ந்து கொள்ள காலகட்டத்தில் நம்ம ஒரு மனுஷனை ராஜாவை வச்சிருக்கோம்ல, இந்த இதுவும் கண்டிப்பாக ஒரு அழிவை நோக்கி கொண்டு போய் விடும். விடும்போது தான் ரெண்டாவது ராஜா இயேசு கிறிஸ்துனுடைய அந்த ராஜா ரெண்டாம் வருகை வந்து நடக்கும். சரி, அதை அப்புறம் பார்த்துக்கலாம். அது அதுக்கு சிறந்த ஒரு தான் இந்த வசனத்திலே நமக்கு வருகிறது பாருங்கள். எவ்வளோ கடவுள் மனஸ்தாபப்படுறாரு பாருங்கள். நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள். நான் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட்ட நாள் முதல் இந்த நாள் வரை அவர்கள் என்னை விட்டு வேறு தேவர்களை ஆதாரித்து வந்த தங்கள் எல்லா செயல்களையும் செய்தது போல அவர்கள் உனக்கும் செய்கிறார்கள். இப்பொழுதும் அவர்கள் சொல்லை கேள். ஆனாலும் உன் விருப்பத்தை காட்டும்படி அவர்களை ஆளும் ராஜாவின் விதம் என்னவென்று அவர்களுக்கு வலியுறுத்தி தெரியப்படுத்து என்றார். உங்களின் ஆளும் ராஜாவின் காரியம் என்னவென்றால், தன்னுடைய ரதத்திற்கு முன் ஓடும்படி அவன் உங்களை மகன்களை எடுத்து தன்னுடைய ரதங்களை ஓட்டுபவர்களாகவும் தன்னுடைய குதிரை வீரர்களாகவும் வைத்துக் கொள்வான். உங்கள் மல மகள்களை பரிமள தைலம் செய்கிறவர்களாகவும் சமையல் செய்கிறவர்களாகவும் அப்பன் சுடுகிறவர்களாகவும் வைத்துக் கொள்வான். எவ்வளோ பாருங்க, வசனமே சொல்லுது. ஒரு மனிதன் ராஜாவாக ஆளும்போது அவன் மக்களை அடிமைத்தனத்திற்கு கொண்டு போவான் என்பதை அந்த வசனம் வந்து கூறுகிறது. இதுதான் வந்து நடந்திருக்கிறது. அப்படி என்றால் இப்போ நம்ம மேசியா என்றால் என்ன பார்த்தோம் என்றால் ராஜா. அவர்கள் என்னை தள்ளினார்கள் என்று கடவுள் வந்து பேசுகிறார். ம் அப்படின்னா கதை நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளுங்க, கடவுளுடைய ஆதி திட்டம் என்னவென்றால் இந்த மனிதர்களை கடவுள் தான் படைத்தார், கடவுள் தான் ஆளுகை செய்ய வேண்டும். ஜொல்லஸ் god, அதைத்தான் நாம் பார்க்க அழைக்கப்படுகிறோம். ஆனால் இந்த இஸ்ரேல் ஜனங்கள் வந்து நீ எங்களுக்கு ராஜா வேண்டான்னு தள்ளிட்டாங்க. ஆனாலும் கடவுள் மனிதர்கள் மேல உள்ள அன்பினால் நான் எப்படியாவது இந்த ஜனங்களை ஆளணும், நான் ஆண்டா மட்டும்தான் இந்த ஜனங்கள் வந்து செல்வ செழிப்பாகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ முடியும் என்பதை நம் மீது உள்ள அன்பினால் தான் திரும்ப இயேசு கிறிஸ்து என்ற ராஜாவை அனுப்புகிறார். அப்படி அதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் மேசியா என்றதற்கு இன்னொரு அர்த்தம் என்னவென்றால் ராஜா. திரும்ப ஆளுகிறதுக்கு வரார். அடுத்தது ரெண்டாவது வருகையில் எதுக்கு வருகிறார் என்றால் அப்பவும் ராஜா வந்து நம்மை ஆளப் போகிறார். என்றால் இப்போ மேசியா என்றால் இப்போ யார் என்று நாம் பார்க்க போகிறோம். இங்கே இஸ்ரேல் ஜனத்தை என்னை தள்ளினார்கள்னு ஒரு யெகோவா பேசி கொண்டு இருக்கிறார் அல்லவா? அது நீங்கள் யெகோவான்னு தானே நம்புறீங்க, அதை அவரை நீங்கள் பிதான் தானே நம்புறீங்க, அவரை நீங்கள் தேவன் தானே நம்புறீங்க. அவர் நீங்கள் அந்த நம்புகிற அந்த பிதாவாக இருந்தார்னா இந்த வரப்போகிற அந்த ராஜாவும் அவரே தான். இதைத்தான் நீங்கள் நம்பி ஆக வேண்டும். இப்பொழுது உங்களுக்கு புரிந்திருக்கும், மேசியா என்றால் யார் என்றால் பிதா தான், அந்த யெகோவா தான். இந்த இஸ்ரேல் ஜனங்கள் எங்களுக்கு ராஜா வேண்டும் என்று கூ கூக்குரலிட்ட யெகோவாவை நோக்கி அந்த யெகோவா உண்மையான பிதாவாக இருந்தால் வந்த ராஜாவும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிதா தான். இதுலேயும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து பதிவிடுங்கள். அடுத்த வீடியோவில் நான் இன்னும் ஆழமாக உங்களுக்கு நான் கற்றுக்கொள்ள கொடுக்க விரும்புகிறேன். அதைத்தான் மல்கியா ரெண்டு பத்திலும் வந்து கூறுகிறார், நாம் எல்லாரும் ஒரே பிதா இல்லையா? ஒரே தேவன் நம்மை உருவாக்கவில்லையா? வசனம் எவ்வளோ தெளிவு தெளிவாக வந்து கூறுகின்றது. அடுத்ததாக இந்த திருத்துவ கொள்கைக்காரர்கள் என்னிடத்தில் கேட்ட கேள்வி என்னவென்றால், எபே எஃபிசியன்ஸ் ஆறு இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் சகோதரருக்கு சமாதானம் விசுவாசமும் அன்பும் உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அழியாத அன்போடும் அன்பு காட்டுகிற எல்லாருக்கும் கிருபை உண்டாயிருக்கிறதாக. இங்கே பாருங்க, பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் தானே வருது. அதனால் அங்கே ரெண்டு ஆள்தன்மை இருக்குது காட்டுறாங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா அப்படின்னு வந்து காட்டுறாங்க. இந்த வசனம் ஏன் வந்து எல்லா லெட்டர்ஸ்லேயுமே பவுல் வந்து பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கொண்டு வந்து முடிக்கிறார் என்றால் அதை நாம் தெள்ள தெளிவாக நான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வசனங்கள் எல்லாத்துலேயும் முதல்ல இயேசு கிறிஸ்து யூதர்களுக்காக வந்தார். யூதர்களுக்காக தான் முதலாவது வந்தார் என்பது இயேசு கிறிஸ்துவே தெள்ள தெளிவாக போதித்து கொண்டு தான் வருகிறவர் முதலாவது. அதுக்கப்புறம் தான் அவர் புறஜாதியாருக்கு போகிறார். அப்படி என்றால் யூதர்கள் முதலாவது மனம் திரும்ப வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய ஆதி திட்டம். அதைத்தான் ரோமன்ஸ் பதினொன்னில் பவுல் வந்து தெளிவாக கூறிக்கொண்டு வருகிறார். நீங்கள் ரோமன்ஸ் பதினொன்னை வாசிக்கவில்லை என்றால் மறுபடியும் போய் வாசித்து விட்டு வாங்கள். அப்படின்னா யூதர்கள் வந்து அவரை ஏற்றுக்கொள்ளணும். ஆனால் அவங்க ஏற்றுக்கொள்ளாமல் போயிட்டாங்க. இப்போ புறஜாதி தான் ஏற்றுக்கொள்கிறாங்க. அதுக்காக யூதர்கள் ஏற்றுக்கொள்ளாட்டும் அவர்களுடைய ஒரு பாகம் மீதியாக வைக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் வேதவசனம் கூறுகின்றது. அதனால் யூதர்களையும் விட்டுவிடக்கூடாது, புறஜாதியர்களையும் விட்டுவிடக்கூடாது. யூதர்களுக்கு எதுக்கு இயேசு கிறிஸ்து முதலாவது வரார்கள்னா, யூதர்கள் முதலாவது ஏற்றுக்கொண்டால் புறஜாதியர் எல்லாரும் ஃபாஸ்ட்டாக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வார்கள். அதற்காக தான் முதலாவது யூதர்கள் வாருகிறார். யூதர்கள் ஏறக்குறைய கல்லில் இடறி விட்டனால் புறஜாதியருக்கு அவர் செல்கிறார். அதனால் புறஜாதியருக்கு சென்றதனால் யூதர்களையும் விட்டுவிடக்கூடாது என்பது ரெண்டு பேரையும் ஆனால் மனதில் வைத்துக்கொண்டு தான் ஒவ்வொரு லெட்டரையும் ஒவ்வொரு புறஜாதியருக்கும் எழுதி கொண்டு வருகிறார். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி எழுதும்போது தான் அவர் வந்து கூறுகிறார், பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும். இங்கே இப்போ நான் கேட்கேன், இங்கே இப்போ அவர் பிதாவாகிய தேவனாலும் மட்டும் போட்டிருந்தார்னா யூதர்கள் என்ன நினைப்பாங்க? அப்படின்னா இயேசு கிறிஸ்து கடவுள் கிடையாது இன்னும் பவுலே சொல்லிட்டார்.
அப்படின்னு அவங்க வழி விலகி போக பட்டுவிடும் யூதர்கள். இப்போ இங்கே வந்து ஏ வெறுமனே இயேசு கிறிஸ்து மட்டும் போட்டிருந்தாருன்னா அப்படின்னா யூதர்கள் வந்து யாரை கடவுள்னு ஆதியிலிருந்து அவங்க நம்பிக்கொண்டு வந்து கொண்டு இருக்கிறாங்க? பிதா, தேவன், இவங்க மட்டும்தான் கடவுள்னு அவங்க நம்பிக்கொண்டு வந்து கொண்டு இருக்காங்க. அப்படி தான் வேத வாக்கியங்களிலும் எல்லா இடத்துலையும் போதித்து கொண்டு வருகிறது. அவர் ஒருவர் தான் கடவுள், நீ உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். அது யூதர்களுக்கு தெளிவாக தெரியும், ஒருவர் தான் கர்த்தர். ஆபிரகாமுக்கும் தெளிவாக தெரியும், ஒருவர் தான் கர்த்தர், உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் என்பது அவங்களுக்கு தெரியும், பிதாவும் தெரியும். ம் அப்படின்னா இங்கே வந்து வெறுமனே இயேசு கிறிஸ்துன்னு போட்டுட்டாருன்னா அப்படின்னா யூதர்கள் ஆட்டோமேட்டிக்காக நினைத்துக்கிடுவாங்க, அப்படின்னா இயேசு கிறிஸ்து வந்து பிதா கிடையாது, அப்படின்னா இது இவங்களாம் வேறு கடவுளை வணங்கி கொண்டு இருக்காங்க, அதனால் நம்ம இவங்களை ஏற்றுக்கொள்ள முடிய கூடாது என்று யூதர்கள் வழி விலகி சேருவார்கள். இங்கே ஏதாவது ஒன்று மட்டும் போட்டிருந்தாலும் யூதர்கள் வழி விலகி போயிடுவாங்க. அதனால தான் இங்கே பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராக இயேசு கிறிஸ்துவினாலும் சேர்ந்து வந்து கொண்டு இருக்கிறது. அப்படின்னா தான் யூதர்கள் வாசிக்கும் போது அப்படின்னா நம்ம பிதா தான் இயேசு கிறிஸ்து புரிந்து கொள்வாங்க என்பதற்காக தான் பவுல் வந்து இந்த எல்லா லெட்டர்ஸ்லையும் வந்து எழுதி கொண்டு வருகிறார். அப்போ அப்போ தான் அந்த வசனத்தை வாசிக்கும் போது யூதர்களும் இயேசு கிறிஸ்துவ கடவுள்னு ஏற்றுக்கொள்வாங்க என்பதற்காக தான் இந்த ரெண்டு இதையும் மென்ஷன் பண்ணுகிறார். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுலேயும் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் உங்களுக்கு கேள்விகளுக்கெல்லாம் அடுத்த ஒரு வீடியோவாக நான் பதிவிட்டு கொண்டு வருகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். ரெவலேஷன் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பதிமூணில் இவ்வாறாக கடவுள் கூறுகிறார், நான் ஆல்ஃபாமும் ஒமேகாவும் தொடக்கமும் முடிவும் முந்தினவரும் பிந்தினவருமாக இருக்கிறேன். இங்கே வருகிற ஒரு பாயிண்டை நம்ம தெளிவாக நோட் பண்ண வேண்டும். நானே தொடக்கமும் முடிவும். அவர் தான் ஆரம்பம், அவர் தான் முடிவு. இங்கே நீங்கள் மூன்று ஆள்தன்மைன்னு நீங்கள் காண்பி காண்பித்து விட்டீர்கள்னா மூ மூன்று தொடக்கம் மூன்று முடிவுன்னு ஆகிவிடும். அது எவ்வளோ பெரிய வேதத்திற்கு புறம்பானது. அது திருத்துவ கழக கழகக்காரர்களை நீங்கள் அதை சிந்தியுங்க. ஒரே ஆரம்பம், ஒரே முடிவு, அவர் மூலமாக தான், அவர்கிட்ட தான் ஆரம்பிச்சிச்சு இந்த உலகம், இந்த மனிதர்கள், இந்த வாழ்க்கை, இந்த லைஃப் எல்லாமே அவர்கிட்ட தான் வாழ்க்கை வந்துச்சு, அவர்கிட்ட போய் முடியும். அதுதான் ஒரே தொடக்கமும் முடியுமா, அவர் தான் தொடக்கமும் அவர் தான் முடிவும், எல்லாமே அவர் தான், அவர் ஒருவர் தான்ங்கிறது இந்த வசனம் வந்து தெளிவாக தெளிவாக கூறுகிறது. நீங்கள் கூறின மாதிரி மூன்று ஆள்தன்மை என்றால் மூன்று தொடக்கமும் மூன்று முடிவும் ஆகிவிடும். அது எவ்வளோ வேதத்திற்கு புறம்பானது. அதில் தெள்ள தெளிவாக திருத்துவ கொள்கைக்காரர்களே நீங்கள் வந்து புரிந்து கொள்ளுங்கள், ஒரே கடவுள் நமக்கு உண்டு. நீங்கள் யூதர்களும் அதைத்தான் நம்பினாங்க. ஆபிரகாமுக்கு அது தெள்ள தெளிவாக தெரியும். பழைய ஏற்பாடில் உள்ள யூதர்கள் எல்லாருக்கும் ஒரே ஒரு கடவுள் என்பது தெள்ள தெளிவாக தெரியும். அங்கே மேசியா வரப்போகிறார் என்பது தீர்க்க தரிசனமும் அவங்களுக்கு தெரியும். அந்த மேசியாங்கிறது யார் வருவாருங்கிறது, கடவுள் தான் வரப்போகிறாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளலை. நீங்கள் வந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டீங்க, அவர் தான். ஆனால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவும் ஒரு கடவுள்னு ஏற்றுக்கொள்வது எவ்வளவு ஆபத்தானது. நீங்கள் உங்கள் அறியாமையில் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இயேசு கிறிஸ்து தான் அவர் என்று நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். ஆனால் திருத்துவ கொள்கைக்காரர்களே, இயேசு கிறிஸ்து தான் அவர் என்று விசுவாசித்து இனிமே போய் ஊழியம் செய்யுங்கள். உங்கள் ஊழியம் வல்லமையாகவும் அற்புதமாகவும் அதிசயமாகவும் இருக்கும். ஏன் இப்பொழுது எழுப்புதல் இல்லை? எழுப்புதல் இல்லாததற்கு முக்கிய காரணம் இந்த இப்படிப்பட்ட கள்ள போதனைகள் தான். திருத்துவம்னு ஒரு கள்ள போதகத்தை வச்சுட்டான், கேல்வினிசம்னு ஒரு கள்ள போதகத்தை வச்சான், எல்லாவற்றையும் வைத்து வைத்து விசுவாச குலைச்சலை உண்டு பண்ணி விட்டார்கள்.
புரிந்து கொள்ளுங்கள். அதான் இயேசு கிறிஸ்து தான் அவர் என்று நீங்கள் விசுவாசித்து போய் ஊழியத்தை செய்யுங்கள். அங்கே தான் இந்த எழுப்புதல் உண்டாகும். அதனால் இப்போ ஏன் வந்து கடைசி காலத்தில் இப்போ இப்போ ஏன் எழுப்புதல் உண்டாகாமல் இருக்குது? காரணம், நீங்கள் எல்லாரும் இப்படிப்பட்ட கள்ள போதனைக்குள்ளாக சிக்கி விட்டீர்கள். அதுதான் வந்து காரணம். நீங்கள் இயேசு கிறிஸ்துவும் கடவுள்னு நீங்கள் போய் போய் ஊழியம் பண்ணீங்கன்னா உங்கள் ஊழியம் எந்த லட்சணத்தில் இருக்கும்? ஓட ஓட அடித்து விடுவார்கள். அதனால் தயவு கூர்ந்து இயேசு கிறிஸ்து தான் அவர் என்ற விசுவாசித்து போய் மேபி ஊழியத்தை செய்யுங்கள். உங்கள் ஊழியம் ஆசீர்வாதமும் வல்லமையும் அங்கே அற்புதங்களும் அங்கே அதிசயங்களும் நடக்கும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால. அந்த எழுப்புதல் அப்போதுதான் உண்டாகும். அது அந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள். இந்த கள்ள போதனைகள், திரித்துவம், கேல்வினிசம் இதெல்லாம் இல்லை. இதெல்லாம் எதுக்கு வருகிறது என்றால், இந்த கள்ள போதனைகள் வருவதற்கு காரணமே உங்களை எழுப்புதல் இல்லாமல் பண்ண வேண்டும். அதற்காக தான் எல்லா கள்ள போதனைகளும் வந்து கொண்டிருக்கிறது. ஆதலால் வேதம் நமக்கு தெள்ள தெளிவாக கற்றுக்கொண்டிருக்கிறது. ரொம்ப நீ காம்ப்ளிகேட்டே பண்ண வேண்டாம். அப்பா பையனுக்குள்ள உறவு தான் இது. ஒரே அப்பா தான் நமக்கு உண்டு. தெளிவாக திரித்துவ கொள்கைக்காரர்களை புரிந்து கொள்ளுங்கள். இதில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் அடுத்த இந்த கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நான் சந்தேகங்கள் எல்லாவற்றையும் அடுத்த வீடியோ வீடியோவில் உங்களுக்கு கிளியர் பண்ணுகிறேன். நன்றி.